வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தீபாவளி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நார்மலா திமுகவுடைய தலைவர்கள் தீபாவளிக்கு, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டாங்களே, உதயநிதி சொல்லியிருக்காரே அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட்டு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி வாழ்த்து சொல்றதுக்கு வாழ்த்து சொல்லாமலே இருக்கலாம், சொல்லாம இருக்கிறதே சிறப்பு அப்படின்னு பாஜகவினர் உதயநிதிக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்படி எப்படி வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன நம்பிக்கை உள்ளவர்களுக்கு? இதே மற்ற மத பண்டிகைகளுக்கு இந்த வேர்டை நீங்க பயன்படுத்துவீங்களா? நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மத பண்டிகைகளுக்கு இப்படி வாழ்த்து சொல்ல உங்களால முடியுமா? அதுவே ஹிந்து மத பண்டிகை அப்படின்னா நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றது அதை சிறுமைப்படுத்துற மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் இருக்கார்ல சித்தராமையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரெண்டு விஷயத்துல கர்நாடகா வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்கு. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஃப்ரீ பஸ், பெண்களுக்கு இலவச பேருந்து வழங்கப்படுதுல, அதற்கு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து வாங்கியிருக்கோம். லண்டன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்ல நம்ம கர்நாடகா இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா பதிவு போட்டிருக்காரு சமூக வலைதளம் ட்விட்டர்ல. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தா உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏன்னா London book of world records அப்படிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம், யூகேவை மையமாக கொண்ட ஒரு தனியார் நிறுவனம். 2025 ஜூலை 15 அந்த தனியார் நிறுவனம் மூடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. இப்போ London book of world records அப்படிங்கிற அந்த நிறுவனம் கர்நாடகாவை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே சித்தராமையா போட்ட பதிவுக்கு கீழேயே எக்ஸ் வலைதளத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு கருத்து தெரிவிச்சிருச்சு. இது இப்போ கர்நாடக அரசாங்கத்திற்கு பெருத்த சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கூகுள் எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்காங்க ஆந்திர பிரதேசத்தில்? 88,000 கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடு டேட்டா சென்டர் விசாகப்பட்டினத்தில் வருதுல. ஸோ அதை பற்றி தான் இப்போ எல்லாமே இந்தியா ஃபுல்லாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ டிஆர்பி ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, கூகுளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆந்திராவுக்கு போனதுக்கு பின்னாடி அதானி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா பேசியிருக்காரு. பாஜக டென்ஷன் ஆயிட்டாங்க. திமுகவுக்கு பாஜக, ஆர்எஸ்எஸ், சனாதன எதிர்ப்பு, அம்பானி, அதானி, இதை தவிர வேற எதுவும் தெரியாதா திமுகவுக்கு? நீங்க தான் தொழில்துறை மினிஸ்டர், நீங்க தான் எப்படியாவது பேசி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு வர வச்சிருக்கணும். ஆந்திராவுக்கு போயிருச்சு. இப்போ அரசியலுக்காக அதானி தான் பின்னாடி இருக்காரு அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில் சரி அப்படின்னு பாஜக டிஆர்பி ராஜாவை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் கேள்விகள் கேட்குறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாலாவது டாபிக், ஆந்திராவுடைய மினிஸ்டர் நாரா லோகேஷ் இருக்கார்ல, சந்திரபாபு நாயுடுடைய மகன், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நார்மலாக ஆந்திராவில் உணவுகள் வந்து காரமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய முதலீடுகளும் காரமாக தான் இருக்கும். பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த சில பேருக்கு அதனால எரிய ஆரம்பிச்சிருக்கு வயிறு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாரா லோகேஷ் பேட்டி கொடுத்திருக்காரு. யாரை தெரியுமா சொல்லியிருக்காரு? யாருன்னா கர்நாடகாவுடைய மினிஸ்டர், கர்நாடகா மினிஸ்டர் பிரியங்க் கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, அதாவது மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய மகன், அவர் கர்நாடகாவில் மினிஸ்டராக இருக்காரு. அவரு ஆந்திராவுக்கு இந்த data centre, Google data centre போனது பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆந்திரா கவர்மெண்ட் ஏகப்பட்ட சப்சிடி கொடுத்துருக்காங்க கூகுளுக்கு, அதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்டால அஃபோர்ட் பண்ணவே முடியாது, இருந்தால் அரசியலுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு பிரியங்க் கார்கே. அதுக்கு தான் நாரா லோகேஷ் மறைமுகமாக ஆந்திராவில் உணவுகள் காரமாக இருக்கும், முதலீடுகளும் அப்படிதான், பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த சில பேருக்கு எரிய ஆரம்பிச்சிருக்கு வயிறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விமர்சனம் பண்ணதுக்கான பின்னணி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டியை சேர்ந்தவர்கள், பாஜக ஜனசேனா பார்ட்டியை சேர்ந்தவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இது நாலாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் நாரா லோகேஷ் அவர்கள் கம்பாரிசனையும் சமூக வலைதளத்தில் பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் நாரா லோகேஷ் அவர் பாருங்க, அவருடைய முயற்சினால 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான முதலீடு ஆந்திராவுக்கு வந்திருக்கு. இங்கே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தினமும் பார்த்தீங்கன்னா அவர் செல்லமாக வளர்க்கக்கூடிய நாயோட புகைப்படம் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுக்கிருக்காரு, போஸ்ட் போட்டுக்கிருக்காரு, ரவுடி டைம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டுக்கிருக்காரு. இதனால மக்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்கிறாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.